வணக்கம் உறவுகளே, இன்னைக்கு ஊர் பிடாரி சொல்லப்படுற அருள்மிகு kallichiamman கோவில் வீடியோவை இப்போ நம்ம பார்க்கலாம்.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் வட்டம் காயார் கிராமத்தில் இருக்கோம். இந்த அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் வந்து திருவிழா நடத்துகிறாங்க. அப்படி திருவிழா நடத்தும் போது பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு கரகம் செஞ்சு அந்த கரகம் திருவிழா நடக்கும்போது இந்த ஊரில் இருக்கிற சந்திக்கல்லுக்கெல்லாம் பூஜை செஞ்சு அந்த பூஜைங்களுக்கு பரிவார தெய்வங்களுக்கெல்லாம் சாந்தி பூஜை செஞ்சு அவங்களுக்கு உண்டான படையலெல்லாம் போட்டு இந்த ஊரை காக்கிறதுக்கு இந்த பிடாரி கள்ளியம்மன் மூலமாக இந்த திருவிழா நடத்துகிறாங்க. ஒவ்வொரு பழமையான ஊர்லேயும் இந்த மாதிரியான பிடாரி தெய்வங்கள் இருப்பாங்க. நம்ம நாட்டார் தெய்வங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஆரிய பிராமண பழக்க வழக்கத்தால் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஆரிய பிராமண பழக்க வழக்கத்தால் எல்லாரையும் வந்து காளியம்மனாக மாற்றி நம்ம பேரை மாற்றி அவங்களுக்கு உண்டான வழிபாட்டை வந்து மறைச்சி இவங்களுக்கு உண்டான பாரம்பரியமாக நடக்கிற இந்த திருவிழாவை எல்லாமே மறந்துட்டாங்க. சென்னைக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிடாரி தெய்வங்கள் எல்லாமே உருவத்தை மாற்றி, அதாவது என்ன சொல்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒரே உருவம் மாதிரி செதுக்கி வித்தியாசங்கள் இல்லாமல் அந்த மாதிரி பழக்க வழக்கத்தெல்லாம் மாற்றிட்டாங்க. இது போன்ற பழமையான கிராமத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி தெய்வங்கள்லாம் இன்னும் உயிர்ப்போடு இருக்கிறாங்க. அவங்களுக்கு பாரம்பரியம் மாறாத அழகான திருவிழா இந்த கிராமத்தில் இன்னும் நடக்குது. இந்த கோவில் ரொம்ப பழமையான கோவில் சொல்கிறது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற அந்த பலிபீடமும் உள்ளே இருக்கிற இந்த மூலவர் சிலை மட்டும்தான் இன்னும் பழமையாக இருக்குது. கோவில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் மாற்றி கட்டிட்டாங்க. ஆனால் இங்கே இருக்கிற உண்மையான பழமையான சிலை பார்த்தீங்கன்னா இந்த பிடாரி kallichiamman, அப்புறம் இந்த பலிக்கல் மட்டும்தான் ரொம்ப பழமையாக இருக்குது.
நம்ம ஒவ்வொரு கோவிலுக்கும் போகும்போது அங்கே இருக்க சிலையோட அந்த அமைப்பை பாருங்கள். தலையில் வந்து கிரீடம் இல்லாமல் ஜடாபாரம், அப்படி இல்லைன்னா பிடாரி முடி, தீஜுவாலை இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் அவங்க வந்து அந்த ஊர் பிடாரின்னு அர்த்தம். ரெண்டாவது, அந்த கோவில் வடக்க பார்த்து இருந்தாலும் அப்படி இல்லைன்னா கையில் சூலம் இருந்தாலும் இவங்கெல்லாம் வந்து ஊர் காக்கிற பிடாரிகள்னு அர்த்தம். ஒவ்வொரு சிலைக்கும் ஒரு ஒரு உருவ அமைப்பு இருக்குது. அதனால் இப்போ இருக்கிற சிலைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு கோவில் பழைய சிலை வந்து விண்ணம் ஆயிடுச்சுன்னா அதே மாதிரி இருக்க புது சிலையை செய்யாமல் மகாபலிபுரத்தில் போயிட்டு ரெடிமேட் சிலையை வாங்கிட்டு வந்து இதுதான் அந்த மூலவர் சொல்லிட்டு கும்பாபிஷேகம் பண்ணி நம்மளோட பழக்க வழக்கத்தை மாற்றுறாங்க.